அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதி கிராமங்களுக்கு சமீபத்தில் நாங்கள் சென்றிருந்த பொழுது கோம்பைக்காடு என்ற கிராமத்தில் சுற்றிலும் பல ஏக்கர் நிலங்கள் தரிசாக இருந்தபோதிலும் அதன் நடுவில் சுமார் ஐம்பது செட் நிலப்பரப்பில் நாட்டுப்பலா நடவு செய்திருந்ததை பார்த்தோம். நாங்கள் அங்கு சென்றபொழுது வயலில் மர ஆழ்வலர் திரு சண்முகசுந்தரம் மற்றும் விவசாயி திரு சண்முகம் ஆகியோரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. நாட்டுப்பலா கன்றுகள் நன்கு செழித்து வளர்ந்திருப்பதை பார்த்த நாங்கள் திரு சண்முகசுந்தரம் மற்றும் திரு சண்முகம் ஆகியோரிடம் நாட்டுப்பலா நடவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எப்படி வந்தது என கேட்டோம். அதற்கு அவர்கள் கூறிய தகவல்களை நீங்களே பாருங்கள்.
இப்போ நம்ம நிற்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் கோம்பக்காடு புதூர் அப்படிங்கிற கிராமம். அது மாதிரி பாலைவனமாக இருந்த இந்த இடத்த பசுமையாக்கணுங்கிறதுல இந்த சண்முக ஐயா எடுத்த முயற்சி மிகப்பெரிய முயற்சி. ஆரம்பத்தில் எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அவர் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த கண்ணை நட்டு தலையில் தண்ணியை தூக்கி இவ்வளவு கண்ணுக்கு வளர்த்துருக்காரு. இப்போ தான் போர் போட்டு தொட்டியை கட்டி தண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஆனால் இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் தான். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவோட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சென்ட் தான், முக்கால் ஏக்கர் தான் இடமே. இந்த முக்கால் ஏக்கருக்குள்ளே போர் போட்டு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் வச்சிருக்கிறவங்கள்ட்ட வராத உணர்வு ஐயாட்ட வந்திருக்கு. காரணம், இதில் வந்து இந்த பசுமையை உருவாக்கணும், இதில் மரத்தை நடணும், அதே நேரம் மழை வளம் தரக்கூடிய பலா மரத்தை உருவாக்கணுங்கிறதுல ஐயா மிகுந்த ஒரு ஈடுபாடு. அதனால தான் என்னோட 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 தொடர்ந்து என்னோடய ஸ்பீச்சை கேட்டு, என்னோடய மீட்டிங்கில் என்னோடய கிளாஸை கேட்டு, இந்த இடத்துல கட்டாயம் நான் பலா மரம் நடுவேன் அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து ஒரு முந்நூறு பலா மரம் கொடுத்தோம் ஐயா. அந்த முந்நூறு பலா மரத்தில் இப்போ இங்கே கொண்டாந்து இந்த மரங்களை பூரா பதிவு பண்ணியிருக்காரு முழுமையாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண் அதுக்கேற்ற மண். இப்போ இந்த பலா மரம் வச்ச நேரம்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல வந்து மழை கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதனால் இப்போ இந்த ஃபீல்டை நட்டு இதோட அந்த ஃபீல்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு முறை இங்கே வந்துட்டேன். எப்படி நட்டு எப்படி எப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து ப்ராப்பராக அவர் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத கைடு பண்ணி அவருக்கு புதுக்கோட்டையிலேருந்து நான் இங்கே வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இந்த கிராமத்தில் அவரை ஊக்குவிச்சு அவரை என்கரேஜ் பண்ணி இதில் வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை படைக்க வச்சு இதை பார்த்து மற்றவங்களையும் நட வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கும் உண்டு, ஐயாவுக்கும் உண்டு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னை பார்த்து எல்லாரும் நடணும் அப்படிங்கிறது அவரோட முழுமையான ஆர்வம். நிச்சயமாக அந்த ஆர்வத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பத்து மாதத்தில் அவர் போட்டிருக்கிற உழைப்பு இருக்கு இல்லையா, கடுமையான உழைப்பு, அந்த உழைப்புக்கு கிடைச்ச பலன் தான் இந்த பொட்டல் காட்டில் இந்த பசுமையான பலாமரத்தை உருவாக்கியிருக்காரு. இதன் மூலமாக அவர் வந்து நிரந்தரமான ஒரு வருமானம் மறுபக்கம் இருந்தாலும் அவருக்கு மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிறாரு. காரணம், இங்கேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்லேருந்து வந்து இந்த ஊடால ஒரு கிலோமீட்டர் நடந்து இந்த இடத்துல தலையிலேயே தண்ணியை தூக்கி, ஆரம்பத்தில் தண்ணியை தூக்கி இந்த இடத்துல இந்த பலாவை நட்டு கொண்டு வந்திருக்காரு. அடுத்த கட்டமாக இதில் மிளகு கொண்டு வர போகிறோம். ஏன்னா அதிகமாக பலாமரம் நட்டால் மழை வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உண்டு. மாதம் மும்மாறி எங்களுக்கு எப்படியோ மழை அந்த மரங்களை காப்பாற்றுறதுக்கு பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே பல்லடத்தை பொறுத்த வரைக்கும் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மூலமாக இருபதனாயிரம் பலாவை பதிவு பண்ணியிருக்கோம்.
வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மூலமாக ஸ்கை, சுவாதி, உமாபதி அண்ணன் சண்முகண்ணன், அதே மாதிரி குமாரசாமி, இதே மாதிரி நாச்சிபாளையத்தில் வந்து சந்துரு, இன்னும் வந்து நிறைய பேர் வந்து இங்கே இந்த முயற்சி எடுத்ததனோட விளைவு இப்போ இருபதாயிரம் பழம் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து மாணிக்கம்னு சொல்லி அவர் ஜெயின் இரிகேஷனில் அவர் ஒரு டீலரு. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரம் பழம் இறக்கியிருக்காரு. அந்த நாற்பது ஏக்கர் தென்னைக்குள்ளே ஏழாயிரம் பழம் நடணும், ஏன்னா மழை வேணும், இந்த மக்களை பூரா என்ன பார்த்து திருந்தட்டும் அப்படிங்கிற ஒரு வெறியில் வந்து இப்போ அவர் ரெண்டாயிரம் பழம் இறக்கியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வழுக்குப்பாறையில் பாலுன்னு சொல்லி அவரும் வந்து இயற்கை ஆர்வலர். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பழம் இறக்கியிருக்காரு. காரணம், இந்த ஏரியாவில் நான் நட்டதுக்கு அப்புறமா எல்லாரும் நடுவாங்க, நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற அவரோட எண்ணம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாரம் அவருக்கும் கொடுத்துருக்கோம். இந்த ஏரியாவில் எங்களுக்கு மூணு வருஷத்தில் இலக்கு பத்து லட்சம் பலா மரங்கள் கொண்டு வரணும். நிச்சயமாக இயற்கைக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக மழைக்காக இந்த பலா மரத்தை முழுமையாக நடுறோம். ஏன்னா அதிகமாக வந்து பலா மரம் நட்டோம்னா மைக்ரோ கிளைமேட் கிடைக்கும். பலா மரத்தை பொறுத்தளவு அதிக பச்சை, அதனால் நிச்சயமாக அந்த மழையை ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து பலாவுக்கு இயற்கையிலே உண்டு. அதனால் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற கணக்கில் வந்து இந்த ஏரியாவில் எடுத்து செய்கிறோம். ஆனால் மக்களை வந்து திருத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியா இருக்குது. நூறு பேரை சந்தித்தோம் அப்படின்னா ஒருத்தர் தான் நட வர்றாங்க. அந்த எண்ணமே வரல. எல்லாத்தையும் பணம் இருக்குது, மண் இருக்குது, தண்ணி இருக்குது, ஆனால் நடனுங்கிற எண்ணம் வரல. அது ரொம்ப எனக்கு நம்மளுக்குள்ள பெரிய வேதனையாக இருக்குது. நிச்சயமாக சண்முகண்ண மாதிரி ஆர்வலர்கள் வந்து நிச்சயமாக அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மூலமாக இந்த பல்லடம் பிளாக் முழுவதும் மரங்களை வந்து லட்சக்கணக்கில் நட்டு நிச்சயமாக ஒரு மாற்றம் கொண்டு வருவோம். ஏன்னா தொடர்ந்து இப்போ ஒரு இருபது மலை கிடச்சிருக்கு, இன்னும் நிறையா மலை கிடைக்க போகுது. கிடைச்சதுன்னா இன்னும் நிறைய மரங்களை கொண்டு வரலாம். நிறைய பேருக்கு வந்து நாவல் நட சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த சுண்ணாம்பு இருக்குல்லையா, அந்த சுண்ணாம்பு மண்ணில் பூரா நாவல் கொய்யா கொண்டு வந்தாங்கன்னா அவங்களோட வருமான வாய்ப்பை பெருக்கலாம். நாளைக்கு ஒரு கட்டத்தில் வந்து தண்ணி இல்லைன்னா கூட அந்த நாவல் மரம் வந்து அவங்களை காப்பாற்றும். அன்றைக்கி ஏக்கருக்கு வந்து பத்து லட்ச ரூபா நாவலில் மட்டும் தான் எடுக்கலாம். மக்கள் அதையும் கொஞ்சம் உணரணும். ஒரு சென்ட் இடம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. எங்கள் மாவட்டத்தை பாருங்கள், புதுக்கோட்டையில் எங்கேயாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் கூட ஒரு ஒரு சென்ட்டுனா அதில் ஒரு பத்து பலாமரம் இருக்கும். அது வருஷத்துக்கு பத்தாயிரம் கிடைக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பத்து ஏக்கர், நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர் வச்சுருக்காங்க. ஆனால் என்னமே வரலையே, மரம் நடுங்கிற என்ன வரல. வாயில தான் பேசுகிறாங்க, ஆனால் என்ன யாருக்கும் வரல. இங்கேருந்து ஐநூறு பேர் விசிட் வந்திருக்காங்க பார்க்குறதுக்கு. நட்டது இருபது பேர் தான் நட்டிருக்காங்க. எப்போ உங்களுக்கு அந்த எண்ணம் வரப்போகுது? நிச்சயமாக வரும். நிச்சயமாக Makkal Tv மூலமாக இப்போ எனக்கு ஆயிரக்கணக்கான பேர் உள்ளே வந்திருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே பதில் சொல்லிகிட்டு இருக்கேன் நிறைவா. ஏன்னா இந்த மக்கள் தொலைக்காட்சி மூலமாக இன்னும் வந்து பல லட்சக்கணக்கான மரங்கள், பல கோடிக்கணக்கான மரங்களை வந்து இந்த மக்கள் நடுவாங்கிற நம்பிக்கையோடு உட்காந்துருக்கோம். நிச்சயமாக அந்த மாற்றம் வரும்.
இது வந்து பொட்டல் காடாக இருந்த பூமி, கிட்டத்தட்ட இரு எழுபத்தஞ்சு சென்ட் தான். இதில் வந்து சண்முகண்ணா வந்து புதுக்கோட்டையிலேருந்து ஒரு ரெண்டு அடி ஹைட்டில் பலா, நாட்டு பலா வந்து நாட்டு நாற்று த தருவிச்சார். வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மூலமே இவர் எனக்கு அறிமுகமானார். வந்து இவர் நாற்று நட்டினோடனே எல்லா பராமரிப்பு வந்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. இப்போ வந்து எட்டு அடி பத்து அடி வளர்ந்துருக்கு. இதில் தண்ணி இல்லை, முதல்ல கிணத்துல தண்ணி இல்லை. மழை பெஞ்சுன்னு கொஞ்சம் வந்தோடனே நாம் அதில் இறைச்சி ஊற்றி தான் வந்து பார்த்தோம்.
மறுபடியும் இப்போ வந்து போர் போட்டு தண்ணி ஆயிருக்கு. இதனோட வளர்ச்சி நல்லா வந்திருக்கு. இந்த பகுதி மண் இதுக்கு தோதாதுக்குங்கிறது எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. இதை மற்றவங்க ஃபாலோ பண்ணணுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாங்க. இப்போ முதல்ல வந்து ஒரு மாதிரி நினச்சாங்க, இப்போ வந்து ஆர்வம் காட்டுறாங்க. கண்டிப்பாக வருங்காலத்தில் நிறையா நாற்றுக்கு இங்கே வைப்பாங்க, பூமி வைப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் வந்து அதை சிபாரிசு பண்ணுறேன். இது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப நன்றி. இப்போ இது வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்குது. செம்மண் பூமின்னா நல்லா வேகமாக இருக்குது. நம்ம பகுதியில் வந்து நல்லாவே இது தாராளமாக யாரும் பயப்படாமல் வைக்கலாம். நம்ம வந்து விவசாயம் தான் நம்மளுக்கு கை கொடுத்து எல்லா தொழிலதிபர் ஆகிக்கிறாங்க. சோமனூர் ஏரியாவில் எல்லாமே தொழிலதிபர் ஆகிக்கிறாங்க. தொழிலதிபர் ஆனதுக்கு முன்னாடி இப்போ விவசாயத்தை கைவிட்டாங்கிறது எனக்கு வேதனையான சமாச்சாரம். அதை வந்து எல்லாருமே முன்னெடுத்து இப்போ மழை நல்லா பெஞ்சிருக்கு, பெய்ங்கிற நம்பிக்கையோடு நாம் இதையே முன்னெடுத்து செய்வோம். எல்லாருமே நல்லா வசதி படைச்சவங்க தான். ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு அரை ஏக்கரை முக்கால் ஏக்கரை வச்சாங்க கூட இங்கே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரங்கள் பெருகிறோம். மழை வளம் பெறும். பால் மரங்கிறனால மழை வளம் பெறுங்கிறது எல்லாம் நம்பிக்கை. புதுக்கோட்டையில் அங்கே நேரடியாக அதை அனுபவபூர்வமாக பார்த்தோம். இது Makkal TV நம்மளுக்கு இது வந்து ரொம்ப வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்குது. இவங்க வந்து எல்லா பக்கமும் இதை சொல்லும்போது நீங்களும் அதை புரிஞ்சுட்டு எல்லோரும் நட்டணுங்க என்னோடய வேண்டுகோள். இதை வந்து நல்ல முறையாக பண்ணி அடுத்த தடவை இது கா ஈல்டு இருக்கும்போது இதே மாதிரி இவங்க வந்து இரு பண்ணுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த விடாமுயற்சியோடு அதை நான் செஞ்சிட்ருக்கேன். அது எல்லோரும் உறுதுணையாக இருக்கணும். வருண பகவான் நம்மளுக்கு துணை கை கொடுக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை. இங்கே வந்து வேப்ப மரம், புங்க மரம் நல்ல வளர்ச்சி, இயற்கையிலேயே நல்ல வளர்ச்சி. அது மாதிரியான மரம் தான் பலா மரம். நாலு வருஷம் பயிர் பண்ணி விட்டுட்டா அதனோட ஈல்டு தனி. பலா மரத்தினோட உபயோகம் வந்து லட்சக்கணக்கில் தேக்கு மரத்துக்கு சமமான மரம் இது. அது கடைசியில் வெட்டும்போது நல்ல பலகை வந்து அதை நான் நிறைய விசாரித்தேன், இதில் போய் பார்த்தேன். அதில் நல்லா அதனோட உபயோகம் தனி. அந்த விதத்தில் பார்க்கும்போது வருஷ வருஷம் வரக்கூடிய வருமானம் இதில் ஒன்று. ரெண்டாவது வந்து மரம் வந்து நம்மளுக்கு நல்ல விலைக்கு போகும். தண்ணி தேவை கம்மி. நாலு வருஷம் வளர்த்தியாச்சுன்னா வேப்ப மரத்துக்கு சமம் இது. அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஈல்டு கொடுத்துட்ருக்கும். பழம் வந்து எல்லா பக்கமும் இல்லை. ஒரு சில மாவட்டங்கள், அது கடலூர் மாவட்டமெல்லாம் இயற்கை சீற்றங்கனால பேரழிவாகி அதை கொண்டு தான் அங்கே ரெண்டாவது இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஏரியாவில் வந்துன்னு சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்குது. ஒரு வழிகாட்டியே இருக்குது நம்ம பல்லடம் வட்டம். இதுக்கு எல்லா விவசாயிகளும் முன்னெடுத்து தீவிரமாக இது பண்ண இறங்கணும்னு சொல்லி போட்டு என்னோடய ஆசை.
பலாவில் வந்து நூறு விதமான பொருள்கள் வந்து வெளியில் வந்துருச்சு. ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்லேருந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ்லேருந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து என்னென்னலாம் வேணுமோ அனைத்தும் பலாவிலேருந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. போன வருடம் கேரளாவில் அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடந்திருக்கு. யாருக்காவது தெரியுமா? பலா கொட்டையை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ விஷயம் வந்து பலா கொட்டையில் இருக்குது, அவ்வளோ மினரல்ஸ் இருக்குது. அதுலேயே ஒரு பத்து விதமான ப்ராடக்ட் வந்து பலா கொட்டையிலேருந்து செய்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு இன்னும் தெரியலை, அதனோட அருமை பெருமை தெரியல. ஆனால் ஒரு பலா பிஞ்சில் வந்து அறுநூற்றி ஐம்பது காய்கறிகளோட சத்து ஒரு பலா பிஞ்சில் இருக்குது. யாருக்காவது தெரியுமா? ஒரு கிலோ கறி ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா கொடுத்து விலைக்கு வினைக்கு வினையும் வாங்கிட்டு கறியை சாப்பிட்றோம். ஆனால் பலா பிஞ்சு இருக்குல்ல, நாட்டு பலா பிஞ்சு, அதனோட கறியை நீங்கள் சமைச்சு பாருங்கள்.
நீங்கள் மீன் வறுவல் வறுக்கலாம், கறி மாதிரி பண்ணலாம், என்னெல்லாம் நான்வெஜ்ஜில் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை பூரா அந்த பலா பிஞ்சில் செய்யலாம். பலா பிஞ்சு சாப்பிட்டோம்னா இன்னும் கூடுதலான ஒரு பத்து வருஷத்துக்கு ஆயுசோட இருக்கலாம். உடம்புல உள்ள கழிவை வெளியேற்றக்கூடியதும் நம்மளுக்கு தேவையான மினரல்ஸ் வந்து அவ்வளவு விஷயம் வந்து பலா பிஞ்சில் இருக்குது. அதே மாதிரி பழத்துலையும் சரி, பழத்தில் அவ்வளோ விஷயம் இருக்குது. ஒன்று ப பழம் வந்து கெடாமல் இருக்குன்னா தே தேனில் ஊற போட்டோம்னா வருடக்கணக்கில் பழம் வச்சு எப்பெல்லாம் வேணுமோ அப்போ கூட அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்லாம். அதே நேரம் வந்து எந்த அளவுக்கு லேண்டு வந்து ட்ரையாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். பலாவை பொறுத்தளவு டேஸ்ட்டு வந்து செம்மண் தான் அதிக டேஸ்ட்டு. மற்றது வந்து டேஸ்ட்டு வரும், பாதி தான் வரும். ஆனால் களிமண்ணில் பலா வராது, தண்ணி தேங்குற இடத்துல பலா வராது. அந்த மாதிரி இடத்துல நாங்கள் கண்ணு கொடுக்கறதில்ல. ஏன்னா ஒரு மரம் ஒரு மரம் ஒரு உயிர். ஏன்னா ஒரு உயிர் வந்து போகிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனால் சாத்தியக்கூறு உள்ள மண்ணில் மட்டும்தான் அந்த பலாவை நடுறோம். அப்போ தான் அவங்களுக்கு வருமானம். ஏன்னா நம்மள்ட்ட ஒரு பத்து கன்று வாங்கி வச்சு அந்த பத்து கன்று பட்டுருச்சுன்னா வேதனை. ஏன்னா பலா வந்து இன்றைக்கி வந்து உயிரோட்டம், இந்த அந்த இந்த உயிரோட்டம் தான் இன்றைக்கி மழை வளம் தருது, இந்த மக்களை பூரா மகிழ்விக்குது. இந்த முக்கால் ஏக்கரில் சண்முகம் பண்ண மாதிரி இந்த கோம்பக்காடு கிராமத்தை சுற்றி எல்லாரும் பலா நட்டாங்கன்னா நிச்சயமாக மழையை கொண்டு வரலாம், அவங்களுக்கு வருமானத்தையும் கொண்டு வரலாம், ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாமே. அருமையான மண் கிடச்சிருக்கே, களிமண் இல்லையே, நல்லா செம்மண் தானே. ஏன் மக்கள் உணரலை? பலா கொண்டு வரோம், அடுத்து மிளகு கொண்டு வரோம், ஜாதிக்காய் கொண்டு வரோம். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்பர் ஒன் இன்றைக்கி மிளகு ஈல்டு பலாவில் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. இங்கே பல்லடம் ஏரியா மக்கள் நிறைய வந்து பார்த்துட்டாங்க. எல்லாருமே அதை உணரணும். உணர்ந்தால் நிச்சயமாக ஒரு மாற்றம் கொண்டு வர முடியும். இந்த மக்கள் தொலைக்காட்சி மூலமாக பார்க்கக்கூடிய அனைத்து நேயர்களுமே எங்கெல்லாம் நாங்களோட மண்ணை செம்மண் வச்சிருக்கீங்களோ அங்கே சரளை கலந்த செம்மண்ணோ, மணல் கலந்த செம்மண்ணோ, வண்டல் மண்ணோ அல்லது பூஞ்சவளோ எல்லா இடத்துலையும் பலாவை கொண்டு வரலாமே. உங்களுக்கு ஒரு பத்து சென்ட் இருக்கா, அது ஒரு பத்து மரத்து நடியா, அது உனக்கு ஒரு பத்தாயிரம் வருமானம் தருமே. ஏன் அது மக்கள் உணரலை? ஆனால் உணர்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த முப்பத்தி நாலு வருஷமாக இந்த விவசாயிகளோட நான் போராடிக்கிட்டே இருக்கேன். நிச்சயமாக ஒரு வெற்றி நிச்சயமாக ஒரு நாள் கிடைக்கும், நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். மரம் நடுவோம், மகிழ்ச்சியோடு இருப்போம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.